நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே அணவன் குடியிருப்பு மலைப்பகுதியிலிருந்து வெளியேறிய யானை கூட்டம் நெல் வயலில் நுழைந்து சுமார் 1.5 ஏக்கரில் பயிரிடப்பட்டுள்ள நெற்பயிரை மிதித்து சேதப்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் அழகிய நம்பி இணைப்பில் உள்ளார். அழகிய நம்பி, அங்கு விவசாயிகளின் பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கிறது? மேலும் அந்த யானைகளை வனப்பகுதிக்கு விரட்டுவதற்கு ஏதேனும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா? விவரங்கள் என்ன?
வணக்கம் கிருஷ்ணவேணி. திருநெல்வேலி மாவட்டம் பெரும்பாலான மலையடிவார கிராமங்களை கொண்டுள்ளது. இதில் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் என்ற பெயரில் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியும் அடங்கியுள்ளது. இந்நிலையில் இங்கே இந்த பகுதியில் அதிகமாக காட்டு யானைகள், சிறுத்தை, காட்டுப்பன்றி, மிளா, மான் உள்ளிட்ட வனவிலங்குகள் காணப்படும் நிலையில் மலையடிவார கிராமங்களில் மேற்கொண்ட வனவிலங்குகள் அவ்வப்போது வனப்பகுதியிலிருந்து வெளியேறி கிராமங்களில் பயிரிடப்பட்டிருக்கும் கரும்பு, நெல், வாழை உள்ளிட்ட பயிர்களை சேதப்படுத்தி வருகின்றன. இந்நிலையில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு கடையம் அருகே உள்ள கருத்தப்பள்ளியூர் பகுதியில் தொடர்ந்து 2 நாட்கள் இருந்த 5 யானைகள் ஒரு குட்டி அடங்கிய கூட்டம் சுமார் 100க்கும் மேற்பட்ட தென்னை, பனை, மா உள்ளிட்ட மரங்களை சாய்த்து சேதப்படுத்தின. இதனால் அந்த பகுதியில் விவசாயிகளுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டதாக கவலை தெரிவித்தனர் விவசாயிகள். தொடர்ந்து அந்த பகுதியில் கடையம் வனச்சரக பணியாளர்கள் ரோந்து பணியில் ஈடுபட்டு யானைகள் வெளியேறுவதை தடுக்க வெடி வெடித்தும் தீ வைத்தும் ஒலி எழுப்பியும் ரோந்து பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் கடையம் வனச்சரக பகுதியில் இருந்த காட்டு யானை கூட்டம் நேற்று இரவு பாபநாசம் வனச்சரக பகுதிக்கு உட்பட்ட அனவன் குடியிருப்பு கிராம பகுதிக்குள் நுழைந்துள்ளது. இந்த யானை கூட்டம் அந்த பகுதி அனவன் குடியிருப்பைச் சேர்ந்த கல்யாணராமன் என்பவர் தனது சொந்தமான வயலில் பயிரிட்டிருந்த நெல் பயிரிட்டிருந்த நிலையில் அந்த வயலுக்குள் நுழைந்து யானைகள் கூட்டம் சுமார் 1.5 ஏக்கரில் உள்ள நெற்பயிர்களை மிதித்து சேதப்படுத்தியுள்ளன. இதனால் பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் முன்னதாக பல நாட்கள் மிளா உள்ளிட்டவை வந்து சேதப்படுத்தி வந்த நிலையில் தற்போது யானைகள் வனப்பகுதியிலிருந்து வெளியேறி பயிர்களை சேதப்படுத்தியுள்ளதாகவும் யானை உள்ளிட்ட அனைத்து வனவிலங்குகளும் வனப்பகுதியிலிருந்து வெளியேறுவதை தடுப்பதற்கு வனத்துறை மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கையை விரைந்து எடுக்க வேண்டும் என்றும் பல பத்தாண்டுகளுக்கும் மேலாக இந்த இது போன்ற வனவிலங்குகளின் தாக்குதலால் விவசாயம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டு தங்களது வாழ்வாதாரம் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த கல்யாணராமன் தனது வயலில் யானைகள் இறங்கிய தகவலை வனத்துறையினருக்கு தெரிவித்ததை அடுத்து பாபநாசம் வனச்சரகர் குணசீலன் தலைமையில் வனப்பணியாளர்கள் நெற்பயிர் சேதத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். மேலும் தொடர்ந்து இந்த பகுதியில் வனப்பணியாளர்களை ரோந்து பணியில் ஈடுபடுத்துவதாகவும் யானைகள் உள்ளிட்ட வனவிலங்குகள் வெளியே வர விளைநிலங்களுக்கு புகாமல் தடுப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் உறுதியளித்துள்ளனர். தொடர்ந்து அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். கிருஷ்ணகிரி.
விவரங்களுக்கு நன்றி அழகிய நம்பி.
கிராமத்தில் நாங்கள் வந்து எங்கள் தாத்தா காலத்துலேருந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி மிளகா மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. அது இப்போமா எனக்கு வனத்துறை வந்து கொஞ்சம் நஷ்டஈடு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் நேற்று நைட்டு ஒரு கரெக்டாக ஒரு 1:30 இருக்கும் மணி. 1:30 மணி அளவில் வந்து யானை வந்து ஒரு 5 யானை, ஒரு குட்டி யானை எல்லாம் வந்து என்னுடைய பயிர் வந்து ரொம்ப சேதப்படுத்திட்டு. நான் தகவல் சொல்கிறதுக்கு என்னுடைய செல்லை இது பண்ணதுக்கு செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டு என்னால் ஒன்றும் பண்ண முடியலை. காலையில் வனத்துறைக்கு ஃபோன் பண்ணேன், அவங்க வந்து பார்த்துட்டு எல்லாம் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்காங்க, நஷ்டஈடு கொடுக்குறான்ட்டு.